சர்க்குருநாதர் நமது ஆதி பிரம்மம் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய, ஏன் சிவனே இவர்தான் என்று உறுதியாக சொல்லக்கூடிய நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள் இந்தியாவில் அதிசயம் செய்தது என்று பத்தாது, கணக்கன்பட்டியில் கணக்குகள் செய்தது போதாது என்று கருதி பல கணக்குகளை தாண்டி கனடாவுக்கு சென்று விட்டார். இப்பொழுது என்ன அதிசயமாக இருக்கிறதா? ஆம், கனடாவில் ஒரு நேயர் வீட்டில் அவரது சுவற்றில் பதிக்கப்பட்ட கல்லில் காட்சி கொடுத்திருக்கிறார். இது என்ன அதிசயம் என்று என்னை வினவுகிறீர்களா? அந்த அதிசயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அதாவது திருப்பெருந்துறை எம்பெருமான் சிவனை பற்றி நமது தேனினும் இனிய திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசக பெருமான் மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சம் புலல் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என் உள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரன் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே இரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே என்று போற்றி புகழ்கின்றார். தெளிந்த தேனாக நின்று தித்திக்கும் சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் உரைகின்ற, அதாவது ஆவுடையார் கோவில் உரைகின்ற மங்கள பொருளானவனே, எல்லையில்லா பதவிகள் அனைத்தையும் கடந்த ஆனந்தமே, எல்லையில்லா பதவிகள் அனைத்தையும் கடந்த ஆனந்தமே. சர்க்குருநாதரும் அப்படித்தானே. அன்புமயமான எனது ஈசனே, சர்க்குருநாதர் வேண்டுவதும் அந்த அன்புதானே. என் அறிவினை மயக்கும் கள்ள புலன்கள் ஐந்தின் வழியான பொறிகளை கட்டுவித்து ஞான அமுதம் சுரக்கின்றவாறு என் உள்ளத்தின் கண்ணே தோன்றுகின்ற மேலான ஒளியே. உள்ளத்தில் தோன்றித்தான் நமது இடத்தில் தோன்றுகிறார், வீட்டில் தோன்றுகிறார், சுவற்றில் தோன்றுகிறார், தீப ஒளியில் தோன்றுகிறார். திருச்சி ஜெயலட்சுமிக்கு தீப ஒளியில் தோன்றுகிறார். கோவை, அந்த கோவை பெண்மணி சுசிலாவிற்கு, சுசிலா துரைராஜிற்கு நேரடியாகவே தோன்றி குரல் கொடுக்கின்றார். ஒரு பெயர் சொல்ல முடியாத சுவாமியின் பக்தை, தீவிர பக்தை, அவரை சுவாமிகள் அவர்கள் எப்படி நினைக்கின்றார் என்றால், இல்லை சுவாமிகள் அவர்களை இப்படித்தான் நினைப்பார்கள் என்று நாங்களும் கருதுகிறோம். ஆண்டாளாக நினைத்து பாவனை செய்கின்றார். என்னே இது விந்தை, உனது சொரூப நிலையை நான் அறியுமாறு அருள் செய்வாயாக என்று மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானை சொல்லியது போல், முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னையாண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே என்கிறார். மூன்று கண்ணுடைய எனது அப்பன், தன்னேர் இல்லா தலைவன், குருநாதன், யாரும் அறியொணாத ஈசன், அடியார்க்கும் எளியவன், பொன்னின் ஒளியினும் மேம்பட்ட ஒளி பொருந்திய திருச்சடையில் பிறையணிந்த அன்னை அணையவன் என்னை ஆட்கொண்டருளி எனது பலவினைகள் அகன்று ஒழியும்படி செய்து தனது அடியாருள் சேர்ப்பித்த அதிசயத்தை என்னவென்று கூறுவது, அவனை பாடி பரவுவோமே என்று சிவபெருமானை துதித்து பாடுகின்றார் மணிவாசக பெருமான். அப்படியே நமது குருநாதர் அவரை அன்பொழுக பாசத்தோடு, உள்ளன்பு நேசத்தோடு, பொய் கலவாமையோடு, அறத்தோடு, திறத்தோடு, பிறரை ஏமாற்றாத நெஞ்சத்தோடு எவர் ஒருவர் நினைக்கிறாரோ அவர் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அண்டார்டிகாவில் இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் சரி, கனடாவில் இருந்தாலும் சரி, அங்கு அவர் காட்சி தருகின்றார். அதுபோல் ஒரு காட்சிதான் இந்த கனடா பெண்மணி அனுஷியாவிற்கு நடந்த உண்மையாகும். இந்த அனுஷியா யார் என்று எனக்கு தெரியாது. இந்த கனடா நாடு எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. மேப்பில் பார்த்திருக்கிறேன், கூகுளில் பார்த்திருக்கிறேன், நயகரா நீர்வீழ்ச்சி உள்ள இடம் என்று புத்தகத்தில் படித்திருக்கிறேன், அவ்வளவுதான். செல்போனில் சில முறை கனடா படங்களை பார்த்திருக்கிறேன். வேறு ஒன்றும் எனக்கு கனடாவை பற்றி தெரியாது. ஆனால் இங்கு ஏற்கனவே ஒரு பெண்மணி இருந்திருக்கிறார். அவரும் நமது சுவாமிகள் பக்தை. அவருக்கு நடந்த ஒரு துன்பத்திலும் சுவாமிகள் 2008ஆம் ஆண்டு காப்பாற்றி கொண்டாந்திருக்கிறார். அதை பற்றி இன்னொரு நாள் சொல்வோம். இப்பொழுது இவர் யாரென்றே எனக்கு தெரியாது, இவருக்கும் என்னை யாரென்றே தெரியாது, இவருக்கு சுவாமியையும் தெரியாது. பிறகு எப்படி இவருக்கு காட்சி கொடுத்தார்? என்ன கதை சொல்கிறீர்களா என்று கேட்கிறீர்களா? கதை சொல்லவில்லை. ராமாயணம் ஒரு கதைதான், மகாபாரதம் ஒரு கதைதான். ஆனால் அது கதையல்ல, காப்பியம். நடந்த விஷயங்களை வால்மீகி அந்த சான்ஸ்கிரிட் எழுத அதை தமிழில் கம்பர் மொழிபெயர்த்தார் அல்லவா? அது காப்பியம், ராமாயண காவியம். அதேபோல் வியாசர் சான்ஸ்கிரிட் மகாபாரதத்தை எழுத அதை நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரார் மொழிபெயர்த்தார் அல்லவா?
இது எல்லாம் நடந்த உண்மைதான். அதை போல் இதுவும் உண்மைதான், கதையல்ல. கதை என்று சொன்னாலும் நாங்கள் கவலைப்படவில்லை. ஏனென்றால் சுவாமிகளின் அற்புதங்களை பல வெளிநாட்டவர் பார்த்து விட்டனர். இந்த அனுஷியா கனடா நாட்டைச் சேர்ந்தவர்தான் என்றாலும் இவரது சொந்த ஊர் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த குச்சனூர் ஆகும். சனீஸ்வர பகவான் பெருமாள் வடிவத்தில் சுயம்புவாக எழுதியிருக்கும் குச்சனூர் ஆகும். இவருக்கு சுவாமிகளை பற்றியோ சுவாமிகளுடைய திருச்சமாதி பற்றியோ சுவாமிகளுடைய பக்தர்கள் பற்றியோ ஏதும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடந்த ஜூன் மாதம் இவர் தனது மகளின் திருமணத்திற்காக தேனிக்கு வந்திருந்து திருமணத்தை முடித்துவிட்டு பெண்ணை மாப்பிள்ளையின் இடமான அமெரிக்காவிற்கு மாப்பிள்ளையோடு சேர்த்து அனுப்பிவிட்டு இவரும் கனடா கிளம்பி சென்றிருக்கிறார். இவர் ஒரு ஐடி கம்பெனியில் பணிபுரிகின்றார். இவரது கணவரும் ஐடி கம்பெனியில் பணிபுரிந்தவர் தான். தற்பொழுது பணி இல்லை. அதாவது அவர் பெஞ்சில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார் என்று நேற்று அவர்கள் அனுஷியா அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். பெஞ்சில் என்றால் வேலை இல்லாமல் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த அனுஷியா அவர்கள் இவரை திருமணம் செய்த பிறகு கணவரது விசாவில் தான் ஒர்க் பெர்மிட் பெற்று அந்த கனடா நாட்டுக்கு சென்றிருக்கிறார். இப்பொழுது 5 வருட காலம் கழிந்து விட்டது. இவரது ஒர்க் பெர்மிட் முடியும் நாளும் வந்துவிட்டது. ஆகஸ்ட் மாதமோ செப்டம்பர் மாதமோ முடிகிறது என்று சொன்னார். இதற்கிடையில் இவரது கணவருக்கும் வேலை இல்லாமல் போய்விட்டது. இவர் கல்யாணம் செய்து கொடுத்த மகளானவள் அமெரிக்காவில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர்களும் அந்த கம்பெனியில் சில நெருக்கடிகளின் காரணமாக வேலை இழந்து தற்பொழுது கணவரோடு வசித்து வருகின்றார். ஆக பொருளாதார நெருக்கடி இவர்கள் குடும்பத்தை சுற்றி என்ன செய்வதென்றே புரியவில்லை. கணவருக்கு வேலை இல்லை, இவருக்கு வேலை இல்லை, திருமணம் கட்டி கொடுத்த மகளுக்கு வேலை இல்லை. மிகவும் குழம்பி போய் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு யூடியூப் வீடியோ பார்த்து கொண்டே வரும் பொழுது சாமிகளை பற்றிய யூடியூப் வீடியோவை பார்க்க நேர்ந்திருக்கிறது. அதிலும் நான் போட்ட யூடியூப் வீடியோவை அதில் சுவாமிகளை பற்றி நான் விரிவாக பேசியிருந்ததை பார்த்திருக்கிறார். ஒவ்வொரு வீடியோவாக செக் செய்திருக்கிறார். நாமும் கிட்டத்தட்ட 58-60 வீடியோக்கள் போட்டுவிட்டோம் சுவாமிகளை பற்றி. அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்தவர் சுவாமிகளை மனதார நினைத்து அவரை வழிபாடு செய்து சுவாமிகளை தியானித்து எனது பிரச்சனை தீர வேண்டும், அருள் புரியுங்கள் சுவாமி என்று வேண்டியிருக்கிறார். அந்த கட்டத்திலே தான் சுவாமிகள் இவர் தங்கியிருந்த வீட்டில் அந்த டைல்ஸ் பதித்த சுவற்றில் அரு உருவமாக காட்சி கொடுத்திருக்கிறார். காட்சி கொடுத்தவுடன் இந்த பெண்மணிக்கு வியப்பு, இது என்ன ஒரு சமாதி போல் தெரிகிறது, ஒரு போட்டோ தெரிகிறது, ஒருவேளை நாம் கும்பிடும் மூட்டை சாமி யூடியூப்பில் பார்த்திருக்கிறார் அல்லவா சமாதியை எல்லாம், நாம் கும்பிடும் மூட்டை சாமி, வணங்கும் மூட்டை சாமி இவர்தான் போல், இந்த யூடியூப் போட்ட நண்பரை தொடர்பு கொள்வோம் என்று நேற்று முடிவு செய்து என்னை தொடர்பு கொள்ளலாமா என்று சாட் செய்திருந்தார். நானும் பதிலுக்கு தொடர்பு கொள்ளலாம், எனது தொடர்பு நம்பரை தருகிறேன் என்று எனது நம்பரை கொடுத்திருந்தேன். பிறகு இரவு ஒரு 9 மணிக்கு மேல் எதிர்நீச்சல் நாடகம் நடந்து கொண்டிருந்தது. நான் மிகவும் விருப்பமுடன் பார்க்கும் நாடகம், இன்ட்ரெஸ்டாக பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது இவர் ஃபோன் செய்தார். இன்ட்ரெஸ்டாக பார்த்து கொண்டிருந்த நாடகத்தை நிறுத்திவிட்டு குருபணியே முக்கியம் என்று கருதி இவரோடு ஃபோனில் அலைபேசியில் பேசினேன். இவரது கதையை இப்பொழுது நான் சொன்ன அனைத்து சோக கதையும் என்னிடம் சொன்னார். மிகவும் பரிதாபம், அழுது கொண்டே வேறு சொன்னார், உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார். கணவருக்கு வேலை இல்லை, பெஞ்சில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். கணவரது விசாவில் தான் நான் கனடா வந்திருக்கிறேன். எனது வேலையும் அக்டோபர் மாதத்தில் முடிகின்றது. இப்பொழுது எனது கம்பெனியில் எனக்காக இவர்தான் வேண்டும் என்று பரிந்துரை செய்ய இருக்கிறார்கள். எனக்கு தொடர்ந்து இந்த வேலை கிடைக்குமா என்று தெரியவில்லை. எனது கணவருக்கும் வேலை கிடைக்க வேண்டும். எனக்கு ஒரு பையன் வேறு இருக்கிறான், அவன் கனடாவில் படித்துக் கொண்டிருக்கிறான், அதற்கு வேறு செலவு செய்ய வேண்டும். எனது பெண்ணிற்கும் வேலை இல்லை, எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று அழுது புலம்பிய குறையாக என்னிடம் சோகத்துடன் சொன்னார். அனுசியா, கவலைப்படாதீர்கள், கண்டிப்பாக தங்களுக்கு சுவாமிகள் காட்சி கொடுத்த அந்த கிளிப்பை எனக்கு அனுப்புங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதை அனுப்பியிருந்தார். நானும் பார்த்தேன். தலப்பாய் கட்டோடு நமது குருநாதர் அவர்கள் அங்கு காட்சி கொடுத்தது உண்மை என்று தெரிந்து கொண்டேன். கண்டிப்பாக உங்கள் இல்லம் தேடி வந்துவிட்டார். நீங்கள் 3 மாதம் அந்த வீடியோ பார்த்து செய்த பிரார்த்தனையின் பலனாகவே அவர் வந்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தங்களுக்கும் கனடாவில் ஒர்க் பர்மிட் விசா கிடைத்து வேலை தொடர்ந்து செய்வீர்கள். தங்கள் கணவருக்கும் வேலை கிடைக்கும். தங்களது பெண்ணிற்கும் வேறு இடத்தில் புதிதாக வேலை கிடைக்கும். தங்களது பொருளாதார கஷ்டமனைத்தும் நீங்கிவிடும். நான் சொல்லும் ஒரே ஒரு செயலை மட்டும் செய்யுங்கள். வீட்டில் விளக்கேற்றலாம் என்றால் விளக்கேற்றி அந்த தீப ரூபத்தில் சுவாமியை காணுங்கள். ஏனென்றால் தீப ரூபத்தில் நமது திருச்சி ஜெயலட்சுமி அவர்களுக்கு சுவாமிகள் பல காட்சிகளை கொடுக்கின்றார். அதில் அனந்த சயனத்தில் படுத்துறங்குவோல், பரந்தாமன் பாற்கடலில் படுத்துறங்குவோல் உறங்குகின்றார். அதில் நடனமிடுகின்றார்.
அதில் உட்கார்ந்திருக்கிறார், அதில் சிரிக்கின்றார். அதே போல் தங்களுக்கும் கண்டிப்பாக காட்சி தந்து தங்கள் பிரச்சனைகளுக்கு நல்லதொரு முடிவை, நல்லதொரு வெற்றியை தருவார். எங்கள் குருநாதரை நம்புங்கள், தங்களுக்கு வெற்றியே கிடைக்கும் என்று சொல்லி அந்த கனடா நண்பரை, அனுஷியாவை, அந்த பெண்மணியை ஆசுவாசப்படுத்தி அவருக்கு ஆறுதல் கூறி அவரது கோரிக்கை ஒன்றையும் தங்களிடம் வைக்கலாம் என்று இருக்கிறேன். எனக்கும் எனது கணவருக்கும் எனது பெண்ணிற்கும் நிதி நெருக்கடி அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் எனக்கும் வேலை கிடைக்க வேண்டும், எனது கணவருக்கும் வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு ஒர்க் பர்மிட் கிடைத்து வேலை கிடைக்க வேண்டும், எனது கணவருக்கு வேறு கம்பெனி நல்ல வேலை கிடைக்க வேண்டும், எனது திருமணமாகிய அமெரிக்காவில் இருக்கும் மகளுக்கும் வேலை கிடைக்க வேண்டும், எங்களது பொருளாதார கஷ்டம் தீர வேலை கிடைக்க சுவாமி அவர்களை தங்கள் குழுவைச் சேர்ந்த நண்பர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்து வணங்கி எங்களுக்கு வேலை கிடைக்க அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று ரெக்வஸ்ட் செய்து கொண்டார். அந்த ரெக்வஸ்டை தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சாமியின் அன்பர்கள் யாவரும் இவருக்கு, இவரது கணவருக்கும் இவரது மகளுக்கும் வேலை கிடைக்க பிரார்த்தனை செய்து அருளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.